நம்ம ஆர்பி மாட்டு தீவனத்தில் மொத்தம் 9 வகையான தீவனங்கள் இருக்குது. அதில் இந்த வீடியோவில் வந்து ஒரு 3 வகையான தீவனங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட் வந்து ஆர்பி சிஎஃப்சி ப்ளஸ்ஸு, கலப்பு தீவனம், மக்காசோள புண்ணாக்கு, இந்த 3 வகையான தீவனங்கள் வந்து நம்ம வந்து கொடுக்கும்போது என்னென்ன பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து ஆர்பி சிஎஃப்சி ப்ளஸ் வந்து சென மாட்டுக்கு, கன்றுக்குட்டிக்கு, ஆட்டுக்கு எல்லாமே கொடுக்கலாம். இப்போ சிஎஃப்சி ப்ளஸ் வந்து மாட்டுக்கு கொடுக்கும்போது மாடு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். மாட்டினுடைய மேனி வந்து நல்லா சைனிங் கொடுக்கும். பால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கிடைக்குங்க. இந்த ஆர்பிசிஎஃப்சி ப்ளஸில் வந்து ஒரு 13 வகையான பொருட்களை வந்து கலந்துருக்காங்க. இதை வந்து கணுக்குட்டிக்கு கொடுக்கும்போது கணுக்குட்டி வந்து சீக்கிரமாக திடம் ஆகும். அதே மாதிரி நல்லா வந்து தோல் பார்த்திங்கன்னா நல்லா சைனிங் கொடுக்கும். இதை ஆட்டுக்கு கொடுக்கும்போது ஆட்டினுடைய மேனி நல்லா சைனிங் கொடுக்கும். அதே மாதிரி சீக்கிரமாக உங்களுக்கு எடை கூடுதலாக கிடைக்குங்க ஆட்டுக்கும். இந்த ஆர்பிசிஎஃப்சி ப்ளஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கெமிக்கலும் மிக்ஸ் பண்ணாமல் நமக்கு வந்து இயற்கையாக கொடுக்குறாங்க. நம்ம ஆர்பி மாட்டு தீவனத்தை பொறுத்த வரைக்கும் எந்த தீவனங்கள்லையும் பார்த்திங்கன்னா கெமிக்கல் கிடையாது. அதனால் எல்லாமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ ஆர்பிசிஎஃப்சி ப்ளஸ் வந்து மாட்டுக்கு கொடுக்கும்போது மாடு எந்த அளவுக்கு சாப்பிடுது, அதே மாதிரி மாட்டினுடைய மேனி எந்த அளவுக்கு சைனிங்காக இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ வந்து சிஎஃப்சி ப்ளஸ் வந்து மாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு போடுறேன், எந்த அளவுக்கு சாப்பிடுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து சிஎஃப்சி ப்ளஸ் வந்து வாரியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு மாட்டுக்கு நான் வந்து போட போகிறேன். சிஎஃப்சி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து இந்த மாதிரி தனியாகவும் கொடுக்கலாம். அதே மாதிரி தீனியில் வந்து தண்ணிலையும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். இப்போ வந்து மாட்டுக்கு வந்து நான் வந்து போட போகிறேன். மாடு எந்த அளவுக்கு இதை வந்து சாப்பிடுது அப்படின்றத நீங்களே பாருங்கள். அதே மாதிரி மாடு எந்த அளவுக்கு மேனி சைனிங்காக இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பாருங்கள். மாட்டினுடைய மேனி பார்த்திங்கன்னா நல்ல சைனிங் கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த வித்தியாசத்தை ஒரு மாதத்தில் பார்க்கலாங்க. இந்த சிஎஃப்சி ப்ளஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாட்டினுடைய மேனி சைனிங் கொடுக்கறத நீங்கள் ஒரு மாதத்தில் நீங்கள் பார்க்கலாம். எந்த அளவுக்கு சைனிங் கொடுத்துருக்கு அப்படின்றத நீங்களே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சிஎஃப்சி ப்ளஸ் வந்து 2 மாடும் பாருங்கள் போட்டி போட்டுட்டு சாப்பிடுது. அடுத்தது வந்து கலப்பு தீவனத்தை நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி கலப்பு தீவனம் எந்த அளவுக்கு சாப்பிடுது அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
ஆர்பி கலப்பு தீவனத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 12 வகையான பொருட்களை வந்து கலந்துருக்காங்க. இந்த ஆர்பி கலப்பு தீவனத்துலேயும் எந்த ஒரு கெமிக்கலும் மிக்ஸ் பண்ணாமல் நமக்கு வந்து இயற்கையாக கொடுக்குறாங்க. நம்ம ஆர்பி மாட்டு தீவனத்தை பொறுத்த வரைக்கும் எந்த தீவனங்கள்லையும் பார்த்திங்கன்னா கெமிக்கல் மிக்ஸ் பண்ணாமல் கொடுக்கும்போது மாடு, கன்றுக்குட்டி, ஆடு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ ஆர்பி கலப்பு தீவனத்தையும் அது பக்கம் பார்த்திங்கன்னா மக்காசோள புண்ணாக்கு, இது ரெண்டையும் வந்து நம்ம வந்து கலந்து கொடுக்குறப்ப மாடு வந்து நல்ல பால் வந்து அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா SNF FAT வராத மாடு கூட நல்ல SNF FAT வரும். இப்போ இந்த ரெண்டு தீவனத்தையும் வந்து நம்ம வந்து மாட்டுக்கு கொடுத்து கலந்து கொடுத்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு சாப்பிடுது அப்படின்றத நீங்களே பாருங்கள். மாடும் பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ இந்த ரெண்டு தீவனத்தையும் நம்ம வந்து கலந்து கொடுக்கலாம். இப்போ வந்து கலப்பு தீவனம் கொஞ்சமாக நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி மக்காசோள புண்ணாக்கு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிட்டேன். ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மாட்டுக்கு வந்து கொடுக்குறேன். எப்படி சாப்பிடுது அப்படின்றத நீங்களே பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு போட்டி போட்டுட்டு சாப்பிடுது அப்படின்றத பாருங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் தனியாகவும் கொடுக்கலாம், தண்ணிலையும் போட்டு கொடுக்கலாங்க. இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஆர்பி மாட்டு தீவனம் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நான் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து அப்படியே கொடுக்குறேன். அதுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம். நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா அரூரில் ஒரு பிளேஸில் இருக்குது. morappur பக்கமாக வந்து annamalaipatti அப்படின்ற வில்லேஜில் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க மாடு ஆடு எல்லாம் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.